வணக்கம். இது உங்களுக்கான ஒரு சிறப்பு பார்வை. இன்று நாம மனம் ஒரு மந்திரம், ஞானத்தின் பாதை அப்படிங்கிற நூலை கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். இது பழமையான சிவசூத்திரங்களை அடிப்படையா வச்சிருக்கு. நம்ம நோக்கம் என்னன்னா, இந்த மனம், முயற்சி, வழிகாட்டுதல், அப்புறம் விழிப்புணர்வு பத்தின விஷயங்கள்லாம் இருக்கு இல்லையா, இந்த பழங்கால ஞானத்தை நம்மளோட நடைமுறை வாழ்க்கைக்கு எப்படி எடுத்துக்கலாம்னு பார்க்கறதாம். முக்கியமா ஒண்ணு, நம்ம மனசே ஒரு பெரிய சக்தி, ஒரு மந்திரம். அதை எப்படி புரிஞ்சுக்கிறதுன்னு பார்ப்போம். சரி, உள்ள போலாமா? முதல் சூத்திரம் பாருங்க, ரொம்ப அடிப்படை. சித்தம் மந்திரம், அதாவது மனமே மந்திரம். இது என்ன அர்த்தம்? மந்திரம்னா திரும்ப திரும்ப சொன்னா அதுக்கு ஒரு சக்தி வரும்னு சொல்றோம். அப்ப நம்ம மனசுக்கும் அப்படி ஒரு சக்தி இருக்கா?
நிச்சயமா, மிக சரியா சொன்னீங்க. நம்ம மனசு தொடர்ந்து எதை நினைக்குதோ, எதை உச்சரிக்குதோ, அதுவா மாறக்கூடிய சக்தி அதுக்கு உண்டு. இப்ப நவீன உளவியல்ல கூட இத ஆட்டோ சஜஷன், சுய ஆலோசனை அப்படின்னு சொல்றாங்க.
ஓ, ஆட்டோ சஜஷனா?
ஆமா, பிரெஞ்சு உளவியலாளர் எமில் கூயேன்னு ஒருத்தர் இருந்தார். அவர் இத செஞ்சு காமிச்சிருக்கார். தன்னோட நோயாளிகள் கிட்ட நான் நாளுக்கு நாள் எல்லா வகையிலும் நல்லா ஆயிட்டு இருக்கேன், இந்த வரிய மட்டும் திரும்ப திரும்ப சொல்ல சொல்லுவாராம்.
அப்புறம்
என்ன ஆச்சரியம்னா, நிறைய பேர் குணமாக ஆரம்பிச்சிட்டாங்க.
இது கேக்குறதுக்கு அந்த பிளேசிபோ விளைவு மாதிரி இருக்குல்ல, மருந்துல ஒன்னும் இல்லைனாலும் நம்பிக்கை சரி பண்ணுதே, அது மாதிரி.
ஆமா ஆமா, கிட்டத்தட்ட அப்படிதான். அந்த நம்பிக்கை எப்படி வருது? திரும்ப திரும்ப சொல்றதால. அந்த எண்ணம் மனசுல ஆழமா பதிஞ்சிடுது. இது நம்ம மனசோட ஒரு அடிப்படை இயல்பு. இப்ப விளம்பரங்கள் கூட இப்படிதானே வேலை செய்யுது. ஒன்ன திரும்ப திரும்ப கேக்கும்போது அது மனசுல பதிஞ்சு நம்மளோட தேர்வுகளை கூட பாதிக்குது. நம்ம மனசும் இதே மாதிரிதான். எதை நாம ஜாஸ்தி நினைக்கிறோமோ அது நம்ம வாழ்க்கையா மாறிடுது.
இப்போ நம்மளோட பழக்க வழக்கங்கள், ஏன் இந்த புகைப்பிடிக்கிறது மாதிரி அடிமையாற விஷயங்கள் கூட இந்த மனமந்திரத்தோட விளைவுதானா? மனசு இயல்பாவே திரும்ப திரும்ப செய்யறத விரும்புதா?
கண்டிப்பா, மனசு அப்படிதான் கட்டமைக்கப்படுது. திரும்ப திரும்ப செய்யற செயல்கள், எண்ணங்கள். இதனாலதான் ஒரு பழக்கங்கிறது என்ன? ஒரு செயல் திரும்ப திரும்ப செய்யப்பட்டு அது தானா நடக்கிற ஒரு மந்திரம் மாதிரி ஆயிடுது.
சரி.
இங்கேதான் ஒரு முக்கியமான சிக்கல் வருது. நாம ஒரு கெட்ட பழக்கத்தை நிறுத்தணும்னு நினைக்கிறோம்னு வச்சுக்கோங்க. உதாரணத்துக்கு, நான் புகைக்க கூடாது அல்லது நான் கோபப்படக்கூடாதுன்னு நம்ம சொன்னா, நம்ம கவனம் முழுக்க அந்த எதிர்மறையான வார்த்தையில இருக்கு.
ஆமா.
புகை, கோபம். அப்ப என்ன ஆகுதுன்னா, அந்த எதிர்மறை எண்ணமே ஒரு மந்திரம் மாதிரி ஆகி இன்னும் வலுவாகுது.
அடரே, இது கவனிக்க வேண்டிய விஷயம். அப்போ எதிர்மறையோட சண்டை போடுறதுல பிரயோஜனம் இல்லைன்னு சொல்றீங்க. இதுக்கு மாற்று வழி என்ன?
நல்ல பழக்கத்தை ரொம்ப தீவிரமா வளர்த்துக்கணும்.
உதாரணமா?
கோபத்தை அடக்கணும்னு நினைக்காம கருணைய வளர்க்கணும். கருணை வளர வளர கோபத்துக்கு இடம் இல்லாம போயிடும்.
எமில் கூயே சொன்ன மாதிரி நான் நலமாகிறேன் அப்படின்னு நேர்மறையா சொல்லணும். வெளிச்சத்தை கொண்டு வந்தா இருட்டு தானா போயிடும். இருட்டை விரட்ட முயற்சி பண்றது வீண் வேலை.
இது நீங்க சொல்றது அந்த தவறான தியானம்னு ஒரு கான்செப்ட் இருக்கே, அதோட ஒத்துப்போற மாதிரி தெரியுது. அதாவது துக்கத்திலயோ கோபத்திலயோ மூழ்கி இருக்கிறது ஒரு தியானம் தான், ஆனா அது நெகட்டிவானது. முள்ளியே பார்த்துட்டு இருந்தா பூ கண்ணுக்கு தெரியாதுங்கிற மாதிரி.
அருமையா சொன்னீங்க, கரெக்ட். அதோட மனசோட சுழற்சித்தன்மை, அதாவது சம்சாரம்னு சொல்றாங்களே, அதையும் நம்ம புரிஞ்சுக்கணும். நம்ம எண்ணங்கள், உணர்வுகள், மனநிலைகள் எல்லாம் ஒரு குறிப்பிட்ட இடைவெளியில திரும்ப திரும்ப வரும்.
ஓ, அப்படியா?
ஆமா, நம்ம கோபம், அன்பு, சோம்பல் எல்லாமே ஒரு சக்கரம் மாதிரி சுத்தி சுத்தி வரும். இத நாம கொஞ்சம் கவனிக்க ஆரம்பிச்சா நம்ம மனநிலைக்கு வெளியே இருக்கிற சூழ்நிலையை விட இந்த உள் சுழற்சி தான் முக்கிய காரணம்னு புரியும். ஓ, இன்னைக்கு எனக்கு கோபம் வர நாள் போல அப்படின்னு நம்பால யூகிக்க கூட முடியும்.
அப்போ இந்த மனசு சுழற்சி இந்த சம்சாரத்திலிருந்து வெளியவே வரவே முடியாதா?
முடியும், ஆனா அது தானா நடக்காது. இப்போ கோபம், அன்பு, பேராசை மாதிரி தியானமோ விழிப்புணர்வோ தானா வராது. அதுக்கு முயற்சி வேணும். சொல்லப்போனா இந்த சக்கரத்துல இருந்து வெளியே வர்றது ரொம்ப ரொம்ப அரிதுன்னு கூட இந்த நூல் சொல்லுது.
இது அடுத்த சூத்திரத்துக்கு சரியா நம்மள கூட்டிட்டு போகுது. பிரயத்னக சாதகஷ், முயற்சி பண்றவன் தான் சாதகன். இந்த மனசக்கரத்தை உடைக்கிறதுக்கு முயற்சி ஏன் இவ்ளோ முக்கியம்? சும்மா நினைச்சா பத்தாதா?
சும்மா நினைச்சா பப்பாது, முழுமையான தீவிரமான முயற்சி வேணும். அரைக்குறை முயற்சிக்கு இங்க வேலையே இல்ல. ஒரு கதை சொல்லுவாங்க. ஒரு வியாபாரி ஒரு பெரிய டீல் பேசுறதுக்கு கஸ்டமரை ஹோட்டலுக்கு வர சொல்லியிருக்கார். இவர் மட்டும் போயிட்டார், கஸ்டமர் வரவே இல்ல. வீட்டுக்கு போனதும் மனைவி கேட்டதுக்கு டீல் 50-50ன்னாராம். ஏன்னா அவர் பங்குக்கு அவர் போயிட்டார்ல. இந்த மாதிரி முயற்சி எல்லாம் வீண்.
முழுமையான முயற்சி அப்படின்னா என்ன? நம்மகிட்ட அவ்வளோ சக்தி இருக்கா? நாம் அடிக்கடி டயர்ட் ஆயிடுறோமே.
பொதுவா நம்ம கிட்ட 3 அடுக்கு சக்தி இருக்குன்னு இந்த நூல் சொல்லுது. முதல் அடுக்கு நம்ம அன்றாட வேலைகளுக்கு, நடக்கிறது, பேசுறது, சாப்பிடுறது. இது சீக்கிரம் காலியாயிடும்.
ஆமா.
தியானம் மாதிரி புதுசா ஏதாவது முயற்சி பண்ணும்போது இந்த சக்தி பத்தாது, உடனே சோர்வு வரும். ஆனா முயற்சியை விடாம தொடர்ந்தா ரெண்டாவது அடுக்கு சக்தி திறக்கும்.
அது எப்படி?
ஒரு உதாரணம் சொல்றேன், கேளுங்க. நீங்க ரொம்ப சோர்வா இருக்கீங்க, ஆனா திடீர்னு வீடு தீ பிடிச்சிட்டா என்ன ஆகும்? தூக்கமெல்லாம் பறந்து எங்கிருந்து தான் சக்தி வருதோ தெரியாது, ஒரு அபார சக்தி வரும் இல்லையா?
ஆமா ஆமா.
அதுதான் ரெண்டாவது அடுக்கு, நம்ம ஆன்மாவோட சக்தி. விடாமுயற்சியால இத தொட முடியும். இதையும் தாண்டி முழுசா அர்ப்பணிச்சு முயற்சி பண்ணும்போது மூணாவது அடுக்கு சக்தி வெளிப்படும். அது பிரபஞ்சத்தோட சக்தி, இறைவனோட சக்தி. அதுக்கு முடிவே இல்ல. முயற்சி செய்பவனே சாதகன் அப்படிங்கிறது இந்த ஆழமான அடுக்குகளை தொடர வரைக்கும் விடாம முயற்சி செய்யறத தான் குறிக்குது. சோம்பலுக்கு இங்க இடமே இல்ல.
முயற்சி ரொம்ப முக்கியம்னு புரிஞ்சுக்கிட்டோம். ஆனா நம்ம போற பாதை சரிதானான்னு எப்படி தெரியும்? இங்க தான் அடுத்த சூத்திரம் வருதா? குரு உபாயகா, குருவே வழி. ஒரு வழிகாட்டியோட பங்கு என்ன?
நாமளே புக்ஸ் படிச்சோ யோசிச்சோ வழிய கண்டுபிடிக்க முடியாதா?
அதத்தான் நாம செய்வோம்.
சரிதான்.
புத்தகங்கள் ஓரளவுக்கு வழிகாட்டலாம். ஆனா அத புரிஞ்சுக்கிறதும் நம்ம மனசு தானே. முல்ல நஸ்ருதீன் கதை ஒன்னு இருக்கு. அவர் கடிகாரத்தை சரி செய்யறேன்னு சொல்லி அதை உடைச்சு தூள் தூளாக்கிட்டாராம். ஏன் இப்படி பண்ணீங்கன்னு கேட்டா நானே சரி செய்ய முயற்சி செஞ்சேன்னாராம். மனசும் அப்படிதான். நாமளே சரி செய்ய போனா இன்னும் சிக்கலாக வாய்ப்பு அதிகம்.
அப்ப குருவோட பங்கு என்ன? அவர் என்ன ஸ்பெஷலா செய்வார்?
குரு என்பவர் மனசோட அந்த நுட்பமான வழிகளை தெரிஞ்சவர். எந்த பழக்கம் நம்மளை இன்னும் சிக்க வைக்கும், எந்த பயிற்சி நம்மள விடுவிக்கும்னு அவருக்கு தெரியும். நேரடியா தீமையை எதிர்க்கிறதுங்கிறது ஜெயிலோட மெயின் கேட் வழியா தப்பிக்க பாக்குற மாதிரி.
ஓ.
அங்க காவல் ஜாஸ்தி, மாட்டிக்க நிறைய வாய்ப்பு இருக்கு. குரு ஒரு பாதுகாப்பான, ஒருவேளை கொஞ்சம் மறைவான வழிகளை காட்டுவார்.
ஆனா உயிருள்ள குருவை ஏத்துக்கிறது நிறைய பேருக்கு கஷ்டமா இருக்கே. நம்மளோட அந்த ஈகோ, நாங்கிற கர்வம் தடுக்குதா?
மிக முக்கியமா அதுதான். ஈகோ தடுக்குது. புத்தகங்கள்ல குரு இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும்னு படிச்சுட்டு அதே மாதிரி நிஜ குருவும் இருக்கணும்னு எதிர்பார்க்கறது தப்பு. இப்போ மகாவீரர் நிர்வாணமா இருந்தார்னா இப்ப வர்ற குருவும் அப்படி இருக்கணும்னு அவசியம் இல்ல. கிருஷ்ணருக்கு நிறைய மனைவிங்க இருந்தாங்கன்னு சொல்லி சிலர் அவரை ஏத்துக்காம போகலாம். இப்படி நம்மளோட முன் முடிவுகளை வச்சு அறிவை வச்சு குருவை தேடுனா உண்மையான குரு கண்ணுக்கு தெரிய மாட்டார். குருவை அறிவால இல்ல, இதயத்தால, உள்ளுணர்வால தான் உணர முடியும். மனம் குறுக்க வராம இருந்தா அந்த தொடர்பு கிடைக்கும்.
எல்லாம் பயணத்தோட முக்கியமான படிகள்னு புரியுது. இதுக்கப்புறம் நம்ம உடம்புக்கும் அறிவுக்கும் இதுல என்ன பங்கு இருக்கு? அடுத்த சூத்திரங்கள் இத சொல்லுதா?
ஆமா. அடுத்த கட்டமா ஷரீரம் ஹவிஹா, உடலே அர்ப்பணம். நம்ம உடம்ப சும்மா ஒரு கருவியா பார்க்காம இந்த ஆன்மீக வேள்வியில முழுசா அர்ப்பணிக்க வேண்டிய ஒரு காணிக்கையா பார்க்கணும்.
ஓஹோ.
தியானத்திலயோ இல்ல வேற மாற்றத்துக்கான முயற்சியிலயோ நம்ம உடம்பு முழுசா ஈடுபடணும். மனசு வேற உடம்பு வேறன்னு பிரிச்சு பார்க்க கூடாது. ரெண்டும் சேர்ந்து வேலை செய்யணும். சும்மா உட்கார்ந்திருந்தா மட்டும் பத்தாது, உடல் முழுக்க அந்த முயற்சியில ஒருமுகப்படணும்.
உடல் ஒரு அர்ப்பணம்னா அப்போ ஆன்மாவுக்கு என்ன உணவு? அடுத்த சூத்திரம் ஞானம் அன்னம், ஞானமே உணவுன்னு சொல்லுதே.
இது ரொம்ப அழகான சூத்திரம். உடம்புக்கு எப்படி சாப்பாடு தேவையோ அதே மாதிரி ஆன்மாவுக்கு ஞானம் தேவை. ஆனா இங்க ஞானம்னா சும்மா புக்ஸ் படிக்கிறதோ தகவல்களோ இல்ல.
பின்ன என்ன?
அது விழிப்புணர்வு, அவேர்னஸ். நாம பெரும்பாலும் என்ன பண்றோம், உடம்புக்கு நல்ல சாப்பாடை போட்டு ஆன்மாவை பட்டினி போட்டுடுறோம். ஆன்மா வாடி போயிருக்கு. விழிப்புணர்வுங்கிற உணவு அதுக்கு தொடர்ந்து கொடுக்கணும்.
இந்த நிமிஷம் என்ன நடக்குதுன்னு கவனிக்கிறது தான் அந்த உணவு.
இந்த ஞானம், அதாவது விழிப்புணர்வு இல்லைன்னா என்ன ஆகும்? இதுதான் கடைசி சூத்திரமா. வித்யாசங்கார ததுத்தா ஸ்வப்ன தர்சனம். ஞானம் அழியும் போது கனவு காணப்படுகிறது.
ஆமா, சரியா சொன்னீங்க. ஆன்மாவோட ஞானமான அந்த விழிப்புணர்வு கொஞ்சம் மங்கினா போதும், நம்ம வாழ்க்கைய ரெண்டு விதமான கனவுகள்ல தொலைஞ்சு போயிடும்.
ரெண்டு விதமான கனவுகளா?
ஆமா. ஒன்னு நடந்து முடிஞ்ச விஷயங்களை பத்தியே நினைக்கிறது, இறந்த கால நினைவுகள்ங்கிற இறந்த கனவு. இன்னொன்னு எதிர்காலத்தை பத்தின கற்பனைகள், கவலைகள், அதாவது இன்னும் பிறக்காத கனவு. அந்த முல்லா நஸ்ருதீன் கதை மாதிரி தான். போன வருஷம் போன லீவை பத்தி யோசிக்கிறதும் அடுத்த வருஷம் வரப்போற லீவுக்கு பிளான் பண்றதுலயுமே நிகழ்காலம் போயிடும்.
ஆமாங்க, நாமளும் பெரும்பாலும் இப்படித்தானே இருக்கோம். ஒன்னு கடந்த கால வருத்தம், இல்லைன்னா எதிர்கால பயம். இந்த நிகழ்காலங்கிற ஒரே ஒரு உண்மை மட்டும் நழுவி போயிடுது.
உண்மைதான். விழிப்புணர்வு நம்மள நிகழ்காலத்துக்கு கூட்டிட்டு வரும். நிகழ்காலம் மட்டும்தான் நிஜம். முழுமையான விழிப்புணர்வு வந்துருச்சுன்னா கடந்த காலமும் எதிர்காலமும் அர்த்தம் இல்லாம போயிடும். மனசு அமைதியாயிடும். அந்த மனசோட சுழற்சி, அந்த சம்சாரம் நின்னுடும். இங்க இந்த கணத்துல என்ன நடக்குதோ அத முழுசா எந்த விருப்பம் இல்லாம கவனிக்கிற நிலைதான் தியானம். அதுதான் ஞானம்.
ஆஹா, இந்த சிவ சூத்திரங்கள் வழியா நாம பார்த்ததுல சில முக்கியமான விஷயங்கள் தெளிவா தெரியுது. நம்ம மனசே ஒரு மந்திரம். அத சரியா நேர்மறையா பயன்படுத்த கத்துக்கணும். மனசோட அந்த பழக்க வழக்கங்கள், சுழற்சிகள்ல இருந்து வெளியே வரணும்னா முழுமையான தீவிரமான எழுச்சி அவசியம். இதுக்கு ஒரு வழிகாட்டியோட உதவி தேவைப்படலாம். அப்புறம் இந்த பயணத்துல நம்ம உடம்பையும் முழுசா அர்ப்பணிக்கணும். எல்லாத்துக்கும் மேல ஆன்மாக்கு தேவையான உணவு அது நிகழ்கால விழிப்புணர்வு தான்.
ரொம்ப அழகா தொகுத்தீங்க. சரி, நீங்க கேட்டுக்கிட்டு இருக்கிறவங்களுக்காக ஒரு கடைசி சிந்தனை. இந்த மனசோட சுழற்சியிலிருந்து ரொம்ப சில பேர் தான் வெளியே வந்திருக்காங்கன்னு இந்த நூல் சொல்லுது. இது கொஞ்சம் கஷ்டமான பயணம்தான், ஆனா சாத்தியம்னு காட்டுது. இன்னைக்கு உங்க மனசுல திரும்ப திரும்ப வர ஏதாவது ஒரு எண்ணம், இல்ல ஒரு பழக்கம், ஒரு கவலை, இல்ல கோவம், ஏதாவது ஒண்ணு, அத வந்து எந்த விதமான தீர்ப்பும் சொல்லாம கொஞ்சம் தள்ளி நின்னு சும்மா கவனிக்க முடியுமான்னு பாருங்க.
சும்மா கவனிக்கிறது.
முதல் படி. இந்த சுய கவனிப்பு இருக்கு இல்லையா, இதுவே அந்த சக்கரத்திலேந்து வெளியே வரத்துக்கான ஒரு பெரிய பயணத்தோட சின்ன தொடக்கமா இருக்கலாம்.